தந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம பார்க்க போறது கருட puranam. படத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஒருவன் பிறந்த பிறகு என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன பாவங்களை தவிர்க்க வேண்டும், தோஷங்களை தவிர்க்க வேண்டும், நம்ம எப்படி வாழ்க்கையை நடத்துவதற்கான அனைத்துமே நமக்கு கருட புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி மனிதன் வந்து வாழ்க்கையை நடத்திட்டு போனான்னா நல்வாழ்வு பெறுவான், முக்தி அடைவான். ஒருத்தன் வந்து பிறத்தலும் இறத்தலை பத்தி நம்ம பார்க்கலாம். அடுத்தது பிரேத ஜென்மா, பிரேத ஜென்மாவால ஏற்படுறது நம்ம ஏன் பித்ரு தோஷம் வந்து எப்படி நம்ம நிவர்த்தி பண்றது அப்படின்னு லைனா நம்ம பார்த்துட்டு வரலாங்க. ஒருவன் வந்து இறக்குற தருவாயில இறுதி காலகட்டத்துல அவன் ஜீவனை கவர்வதற்காகவே காலன் வந்து நியமிக்கப்பட்டிருக்கான். உலகுல வாழ்ற ஜீவர்கள்ல அவரவர் செய்யும் தோஷங்களால ஆயுள் முடிஞ்சு மறிக்கின்றன, இறக்குறாங்க. பாவ காரியங்களை செய்பவர்கள் யமலோகத்துல இருந்து எப்போதும் நரகத்திலேயே அவங்க உழன்று வருவாங்க. அறநெறிகளில் நழுவி வாழ்பவர்கள் யமலோகத்துல வந்து வேதனைப்படுகிறார்கள். தேவ ஆராதனை செய்யாத தினம் மகான்களையும் நல்லமை ஆற்றுபவர்களும் வழிபடாமையும் சாஸ்திரம் உணராமல் உதாசீனப்படுத்துறவங்களும் அந்த நாள் என்ன வீணே ஆகும். எந்த ஜீவனுக்கும் நம்மளோட உயிர் வந்து நம்ம ஆத்மா வந்து நமக்கு நிலையானதல்ல, அனைவரும் அறிந்ததுதான். கர்ம வினையால் நமக்கு உண்டானது என்று அறிந்து மீண்டும் நம்ம பிறவாம இருக்க நற்கர்மங்களை செய்ய வேண்டும். எங்களுக்கு எங்க பெரியவங்க என்ன அறி அறிவுறுத்திருக்காங்க, எங்க தாத்தா பாட்டி முன்னோர்கள், நம்ம வணங்குற தெய்வம் எல்லாம் என்ன முன்னிறுத்திருக்காங்கன்னா, இப்போ நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில, அந்த கஷ்டங்களை ஏன் படுறோம்? நம்ம போன ஜென்மம் பண்ண கர்மாவோட வினையாலதான் நம்ம படுறோம். அதனால நான் எப்பவுமே வேண்டிக்கும் கூடுமான வரைக்கும் யார் மனசும் புண்படாதபடி நடந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப நான் வந்து முன்னிறுத்துவோம். யாரு ஒரு சின்னதா ஒரு கோபமா ஒருத்தரை நம்ம பேசினா கூட அதனால நமக்கு ஒரு தோஷம், அதாவது மனதால், கண்களால், கையால், உடலால், காலால் நாம செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்துமே கணக்குல கொல்லப்படுறது. அதனால நான் இறைவன் கிட்ட என்ன வேணா, அப்பா எனக்கு வந்து அடுத்த பிறவி வேண்டாம், இந்த பிறவியில நான் பாவம் செய்யக்கூடாத ஒரு மனநிலையை எனக்கு அது பாவம் செய்யாம நீ பார்த்துக்கொள், அப்படிதான் நாங்க எனக்கு அடுத்த பிறவியே வேண்டாம், இருக்கிற பிறவிய நல்ல கர்மாக்களை செஞ்சு நம்ம வந்து இறைவனடிய செய்வோம் அப்படின்னு தான் நாங்க இன்ன வரைக்கும் வேண்டிட்டு இருக்கோங்க. அதே மாதிரி எந்த ஜீவனுக்கும் உடல் வந்து நிலையானதில்லை, அது கர்ம வினையால் உண்டானது என்றறிந்து மீண்டும் பிறவாமல் இருக்க நற்கர்மங்களை நம்ம ஆற்ற வேண்டும்.
அழியும் உடல் மீது ஆசை வைக்காமல் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களை நம்ம எடுத்து நடத்தணும். பிறப்பினால் ஏற்படும் துன்பம் வந்து நம்மளோட கர்மாதிகளை எண்ணி ஜீவனானவன் நல்லொழுக்கத்துடனும் நற்பண்புகளோடு வாழும். சரி, போன பிறவில நம்ம பண்ண பாவம் இந்த பிறவில நம்ம அனுபவிக்கிறோம். நான் ஆண்டவனா பார்த்து நமக்கு தண்டனை கொடுக்கறதுல நம்ம மனுஷனுடைய கா துன்பத்துக்கு காரணம் மனிதனேதான். அதனால நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த பிறந்த போன பிறவியில் நமக்கு என்ன பண்ணோம் நமக்கு தெரியாது. அதனால இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறோம். சரி, இந்த பிறவியிலையாவது நம்ம நற்காரியங்களையும் நல்ல ஒழுக்கத்தோடையும் நற்பண்போடையும் வாழ வேண்டும் அப்படின்னு கருட puranam வலியுறுத்துது. பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் உறுதியானதை உண்பவன் வந்து நிரதிசய இன்ப வீடாகிய பரமபதத்தில் அடைகிறான். பூர்வ ஜென்ம புண்ணியம் நம்ம தாத்தா காலம் பாட்டி காலம் அவங்க பண்ண பூர்வ ஜென்ம புண்ணியமும் நம்மளை வந்து அடையும். நாம செய்யற ஜென் புண்ணியமும் நம்ம அடையும். அப்ப நம்ம என்ன ஆகும், பரம பதத்தை அடையிறோம். பூர்வ ஜென்மத்தால் நன்னெறியில வாழ்ந்து நிறைய தான தர்மங்கள் செய்து வந்த சேனன்றது ஒருத்த வந்து தன் மனைவி மக்களோடு நெடுங்காலமாக சுகமாக வாழ்ந்து இறுதியில அவன் நல்லுலக அடைகிறான். கருவுற்ற ஆறு மாதத்துல கரு கரைந்து ஒரு திங்கள்ல விழுந்தாலும் ஒரு நாளும், இரண்டா நாள் இரண்டு நாளும், மூன்றா நாள் மூன்று நாளும், நான்கா நாள் நான்கு நாளும், ஐந்தாயினின் ஐந்து நாள்களும், ஆறு ஆனாலும் ஆறு நாளும் கருவுற்ற தாய்க்கு மட்டும் சூதக தீட்டு உண்டு. தந்தைக்கு தீட்டு கிடையாது, தாய்க்கு உண்டு. செய்ய வேண்டிய கர்ம கிடையாது, கர்மாவும் ஒண்ணும் இல்ல. கரு அழியாமல், இது பிறத்தலை பற்றி நம்ம பார்க்கிறோம். கரு அழியாமல் குழந்தை பிறந்து மூணு வயசுக்குள்ள இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை உத்தேசித்து நம்ம என்ன பண்ணணும், ஊர் குழந்தைங்களுக்கு பால் சோறும் தயிர் சோறும் கொடுக்கணும். மூணு வயசுக்குள்ள குழந்தைங்க மரணம் அடைந்தா பால் சோறும் தயிர் சோறும் கொடுக்கணும் அங்க பகுதியில இருக்கிறவங்களுக்கு. மூன்று முதல் ஐந்து வயதுக்குள்ள குழந்தைங்க மரிச்சாலும் அவ்வாறே பாலகர்களுக்கு சின்ன குழந்தையா பார்த்து தயிர் சாதமும் பால் சோறும் கொடுக்கணும். பிறந்த குழந்தை இறந்தாலும் நம்ம வந்து தீர்த்தம், பால், பாயாசம் கொடுக்கலாம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பதை உணர்ந்து மறுபிறவி இல்லாமல் மீள தான தர்மங்களை செய்யாமல் வாழ்நாளை வீண் நாளாக்கி ஒரு நாளில் ஒரு வேளை கூட பசியார உண்ண வழியில்லாமல் வறியோனுக்கு மகனாக பிறந்து வருத்தமுற்று மடிந்து மீண்டும் பிறப்பான். புரியுதுங்களா?
அடுத்த பிறவில அரசனாக வேண்டும், சகல கலா நிபுணனாக வேண்டும் என்றெண்ணாமல் பிறவியே இல்லாமல் இருப்பதற்கான காரியங்களை இப்பிறவிலே செய்ய வேண்டும். அதாவது புனித நீராடி அடையலாம், உண்மை பேசுதல், கீழ்ப்படிதல், இன்சொல் போன்றவற்றை கொண்டு சகல சாஸ்திரங்களை கற்றல், தனக்குரிய வருவாய்க்கான தான தர்மம், அடுத்தவங்க கிட்ட இருந்து எடுக்காம தனக்குரிய வருமானத்துல தான தர்மங்கள் செய்து வாழ வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பாவ புண்ணியங்களை ஆறாயிரத்துக்கு இறைவனால பன்னிரண்டு சிரவணர்கள் பன்னிரண்டு சிரவணர்கள் சிருஷ்டி தொடங்கி நடைபெற்றும் போது என்ன ஆகுது, அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க. யமனுக்கு ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு. ஏன்னா ஆற்றல் மிகுந்த யம தர்மராஜா வந்து ஜைமினின்ற ஒரு நகரத்துலதான் அரியாசனத்துல அமர்ந்து ஜீவர்களோட பாவ புண்ணிய காரியங்கள்ல ஆராய தொடங்கின. ஆனா சேதனர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களால அவனால அறிஞ்சு கொள்ள முடியல. யமன் நான்முகனா போறாரு. பாவ புண்ணியங்களை அறிந்து கொண்டு அதற்கு தக நடக்க தனக்கு அருள் புரியுமாறு கேட்கிறாரு நான்முகன்ட்ட. அதை கேட்ட பிரம்மன் ஒரு தர்ப புல்ல கொண்டு நீண்ட கண்ணு அழகான அகக்கண் கொண்டு புண்ணிய பாவங்களை அறிந்து யமனுக்கு உதவ பன்னிருவரை தோற்றுவித்தார்கள். அவர்களே பன்னிரண்டு சிரவணர்கள். யமன் அவர்களோடு தென்புலம் போறான். போய் பாவ புண்ணியங்களை அறிந்து அதற்கேற்று அவங்க அவங்களோட வழிமுறைப்படி அதற்கேற்று காத்தும் தண்டனை அளித்தும் யமன் வரான். உலகில் ஒரு ஜீவன் இறுதி காலம் முடிந்தவுடன் அங்குஷ்ட அளவில் வாய் வடிவான வாய்வு வடிவிலான ஜீவனை யமகிங்கர்கள் வந்து யமபுரிக்கு அழைத்து போறா. அதான் நம்ம இறத்தல் இறத்தல் பார்த்தோம். இறத்தல்ல வாய்வு வடிவான ஜீவனை வந்து யமகிங்கர்கள் யமபுரிக்கு கூட்டிட்டு போவாங்க. தர்மவான்கள் கர்ம மார்க்கமாகவும் வைஸ்தவ நகரம் என்னும் யமபுரிக்கு அழைத்து செல்லப்படுவார். சான்றோருக்கு பொன் பொருள் வழங்கியோர் விமானங்களில் விமானங்களில் ஏறி போவாங்க. பெரியோர்கள் விரும்பியதை விரும்பியவாறு அளித்தவர்கள் குதிரை மீது ஏறி செல்வார்கள். வீடு பேற்றை விரும்பியவர்கள் வேத சாஸ்திர புராணங்கள் அறிந்த பக்தர்கள் தேவ விமானம் ஏறி தேவருலகம் செல்வார்கள். இவற்றிலெல்லாம் சேராத பாவிகள் இருக்காங்க. அடுத்தவன் பெண் பெண் பொண்டாட்டிய வந்து பெண்டாள்றது, குழந்தைகள் வந்து பாதக ப செயல்கள் செய்யற அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, நடந்தே செல்வாங்க. அவ்வழி எப்படி இருக்கும் தெரியுங்களா? கூர்மையான இலைகள் கொண்ட செடி கொடிகள் வறுத்து கொட்டிய மணல்கள் போல அவ்வளோ கொதிக்கும். அவ்வழியே போகும்போது மிகவும் வருத்தப்படும்.
ஜீவன் வாழும்போது சிரவணரை பூஜித்திருந்தால் அவர்கள் அந்த ஜீவனின் பாவங்களை பொருட்படுத்தாமல் புண்ணியங்களை மட்டுமே யமனிடம் சொல்வார்களாம். சிரவணரை பூசிப்பவர்களுக்கு பாவம் செய்ய மனம் இடமே தராது. பன்னிரண்டு கலசங்களில் நீ நிரப்பி அன்னம் தயாரித்து அக்கலசங்களில் சிரவணர்களாக எண்ணி அந்தணர்களுக்கு தானம் செய்யணும். அந்த ஜீவன்களுக்கு சிரவணர்கள் யமலோகத்தில் எல்லா நன்மைகளையுமே செய்வார்கள். ஒரு ஜீவன் வந்து எப்படி யமலோகம் போகுதுன்னு பார்க்கலாம். மானிட உலகத்திற்கும் யமபுரிக்கும் இடையில எண்பத்தாயிரம் காதம் வந்து இடைவெளி இருக்கு. நம்மளோட பூமியில இருந்து யமபுரிக்கு இவ்வளோ அளவு இருக்கு, எண்பதாயிரம் காதம் இடைவெளி இருக்கு. யமதர்மராஜன் ஒவ்வொருவரோட ஆயுள் காலம் முடிந்ததும் ஜீவனை பிடித்து வரும்படி யம தூதர்கள் மூவகையினரை அனுப்பி வைப்பாங்க. அந்த யமகிங்கர்கள் வந்து ஜீவனை பாசத்தால் நம்ம கயிறு கட்டி பிடித்து காற்றின் உருவமாக தேகத்தில் அடைத்து யமலோகம் கொண்டு போவாங்க. அங்கு யமனுக்கு எதிரியே ஆவியுருவ ஜீவர்களை அழி அவிழ்த்து நிறுத்தி அவர்களை ஆணைப்படி நடக்க சித்தமாக இருப்பதாக கூறுவார். அப்போது கூற்றுவன் வந்து யமகிங்கரிடம் அஜீவன்களை மீண்டும் கொண்டு போய் அவரவர் வீட்டுல விட்டுடு, பன்னிரண்டு நாட்கள் கழிந்த பிறகு முறைப்படி மீண்டும் கொண்டு வருமாறு ஆணையிடுவான். இதனால் இறந்தவன் உடலை உடனே எரிப்பதோ புதைப்பதோ கூடாது. யமகிங்கர்கள் வந்து அவிழ்த்து விடப்பட்ட வாயு வடிவுடைய ஜீவன் சுடுகாட்டுல தன் சிதைக்கு பத்து முழ உயரத்துல ஆவி வடிவுல நின்னுக்கும். நின்னுட்டு உள்ளேயும் போக முடியாது, ஏன்னா எரியும். தீப்பற்றி எரியும் உடலை பார்த்து ஓலமிட்டு அழும் அந்த ஜீவன். புண்ணியம் செய்த ஜீவன் இவ்வுடலே எரிந்தது ஒழிந்ததே நல்லது என்று புண்ணியம் செஞ்ச ஜீவன் அடையும், மகிழ்ச்சி அடையும். தேகம் முழுவதும் எரிந்து சாம்பலான பிறகு ஜீவனுக்கு பிண்டத்தால் ஆன சரீரம் உண்டாகும். இறந்தவனின் புத்திரன் முதல் நாள் போடும் பிண்டத்தால் சிரசும், இரண்டாம் நாள் போடும் பிண்டத்தால் கழுத்தும் தோள்களும், மூன்றாம் நாள் மார்பும், நான்காம் நாள் வயிறும், ஐந்தாம் நாள் உந்தியும், ஆறாம் நாள் பிருஷ்டும், ஏழாம் நாள் குய்யமும், எட்டாம் நாள் தொடைகளும், ஒன்பதாம் நாள் கால்களும், பத்தாம் நாள் சாரீரமும் முழுவதுமாக உண்டாகும் அந்த பிண்டத்துக்கு. ஜீவன் உடலை விட்டு பிரியும் முன்பே உள்ளே நுழையாமல் வாசலில் நின்று கதறிக்கொண்டிருக்கும். பிண்ட உருவை பெற்ற பதினாறாம் நாளிலிருந்து பனிரெண்டாம் நாளிலும் புத்திரனால் பிராமண முகமாக கொடுக்கப்பட்டவை உண்டு. பதிமூன்றாம் நாள் அன்று மறுபடியும் யமகிங்கர்கள் இழுத்து செல்ல திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே யமலோகத்தை அடையும் அஜீவன். இப்படிதான் மனிதனோட மரணங்கள் இப்படிதான். பயங்கரமான பாதையில் வால் போன்ற இலைகள் கொண்ட செடி வருத்த மணல் இருக்கும். இவ்வழியே செல்லும். அவ்வழியே செல்லும் ஜீவன் படும் துன்பம் சொல்லத்தகாதது தரமன்று. சர்வேஸ்வரன் ஒருவன் உண்டென்று ஸ்வர்க்கம் நரகம் அடைய நன்னெறி தீய நெறி உண்டென்றும் பிறப்புக்கு அப்பால் உள்ள வாழ்வு இதமானவற்றை சொல்லுபவர்களோடு முரண்பட்டு சாதுக்களனா நான் ஏசித்திருந்தேனே, ஒரு பெண்டாலும் பண்ணேனே, அவற்றின் பயனை இப்போது உணர்கிறேன். ஏகாதசியும் நான் விரதம் இருக்கல, நற்செயல்கள் நல்வினையும் நான் செய்யல, எல்லாமே கூறி புலங்கும் ஜீவனை யமகிங்கர்கள் வந்து யமரோகம் அழைத்து செல்வ, அதாவது யமபுரிக்கு அழைத்து செல்வ. யம தூதர்களால் பாசக்கயிறு பிணைக்கப்பட்டு அவர்களின் உதைப்பட்டு செல்லும் ஜீவன் தான் மனைவி மக்களோடு உலகத்தில் வாழ்ந்ததை நினைச்சுக்கிட்டே போகுமா. அடைந்த இன்பத்தை எண்ணி எண்ணி கவலைப்படும். நான் செய்த தவறுகள் அலறிட்டு புலம்பிக்கிட்டே போகும். அதாவது தான் செய்த தவறுகளை அதர்ம காரியங்களை நினைத்து கண்ணீர் வடிக்கும். தன்னால் தன் பொருளால் சுகத்தை அனுபவித்த மனைவி மக்கள் எவருமே இப்ப வரலையே, மற்றவர்களை வயிறெறிய தானே நம்ம பொருளை சேர்த்தோம் அப்படின்னு அழுது புலம்பும். இப்போது நம் வயிறு எரிகிறதே அப்படின்னு அலறி துடிக்கும். அப்போது யம தூதர்கள் அவனோட கன்னத்துல அரைஞ்சு சொல்லுவாங்க, மனைவி மக்களே நித்தியம் என்று அறம் செய்யாமல் நடந்தாயே, அதர்ம வாழ்க்கை என்ன ஆயிற்று? நீ செய்த பா புண்ணிய பாவமே தான் இந்த உலகில இன்பம் அல்லது துன்பத்தை நமக்கு தரக்கூடியது. பிறர் பொருளை அபகரித்தல், அதர்ம செயல்களை செய்யாமல் தர்மம் செய்து வாழ்ந்திருந்தால் இப்போது இக்கேடு வந்திருக்காதல்லவா என்று பல முறை இடித்தும் நைய புடைத்தும் முசலத்தால் புடை புடை என்று புடைப்பார்கள். காற்று நிறைந்த வழியில் கடும் புலிகள் நிறைந்த பாதையில் யமகிங்கர்கள் சென்று ஓரிடத்தில் தங்கி புதல்வனால் இருபத்தெட்டாம் நாளில் செய்யப்படும் ஊனமாச சிராத்த பிண்டத்தை உண்டு முப்பதாம் நாள் யாமியமம் என்ற நகரத்தை அடைவான். அங்கு வந்து பிரேத கூட்டங்கள் இருக்கும். அதாவது பிரேத கூட்டங்கள்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள மாதிரி இருக்கிறவங்க, அகால மரணம் அடைகிறவங்க கூட்டம் வந்து அங்கே இருக்கும். அந்த மாதிரி பிரேத ஜென்மாக்கு வந்து முக்தி கிடைக்காது. அதோட ஆயில் இப்போ வந்து நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா, அதோட சீரியஸ்ன்னு அவங்களுக்கு தெரியல, உடனே எடுத்தோம் முடிவு காணும். ஆனால் நம்மளோட ஆயுள் முடியாமல் நம்ம எந்த ஒரு காரியம் பண்ணாலும் தான் நம்ம ஆயுளை முடிச்சுக்கிற சக்தி நம்ம படைச்ச பகவானுக்கு உண்டு. அவர் நான் பார்த்து தான் நம்ம ஆயுளை முடிக்கணும். நம்மளாம் முடிக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம என்ன ஆகும், பிரேத ஆத்மாவாக அலைவோம். மேலேயும் போக முடியாமல் பூமியிலையும் இருக்க முடியாமல் பிரேத ஆத்மாவாக இங்கும் அங்கும் அலைவோம். அதுதான் உங்களுக்கு வந்து பிரேத ஆத்மான்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு வந்து அவங்க ஆயுள் இது முடிகிற வரைக்கும் அவங்க பிரேத ஆத்மாவாக உலாவ வருவாங்க.
அங்க வந்து பிரேத ஆத்மா இருக்கும். அந்த இதுல பிரேத ஆத்மாவும் பத்திரைன்ற நதியும் வட விருட்சமும் உள்ளன. சிறிது நேர சிரம பரிகாரத்துக்கு பிறகு யமகிங்கர்களுக்கு அஞ்சி அவ் அவ்யாமிசம் நகரில் தங்கி இரண்டாவது மாசி பிண்டத்தை நம்ம கீழே பித்ருக்கள் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த பிண்டங்கள் தான் அவங்கள போய் சேரும்போது அவங்க ஒவ்வொரு லோக நதியாவே தாண்டி வருவாங்க, ஒவ்வொரு உலகமே தாண்டி வருவாங்க. இரண்டாவது மாசிய பிண்டத்தை உண்டு தொடர்ந்து யமகிங்கர்களோட ஆரண்ய வழியை இழுத்து செல்லப்பட்டு துன்புற்று திரைபக்ஷ மாமிச பிண்டத்தை வேண்டி அரசன் சங்கமனின் கௌரி நகரை சார்ந்து மூன்றாம் மாசிக பிண்டத்தை புசித்து அப்பால் சென்று வழியில் கடும் குளிரால வருந்துவாம். யமகிங்கர்கள் எரியும் கல் மழையில கல்லா மழை விழும். வருத்தமுற்ற குரூரன் என்ற அரசன் குருபுரம் அடைந்து ஐந்தாவது பிண்டத்தை பெறுவான். அடுத்து கிரௌஞ்சம் என்ற ஊரை அடைந்து ஆறாவது மாசிக பிண்டத்தை உண்பான். அங்கு அரைமுகூர்த்த காலம் சிரம பரிகாரம் செய்வான். செஞ்சுக்கிட்டு பயங்கர பாதையில செல்கையில பூ உலக வாழ்வை எண்ணி புலம்ப யமகிங்கர்கள் அந்த வாய் மீதே புடைப்பார்கள். அடுத்து ரத்தம், சிறு சிறுநீர், மலங்கள் நிறைந்த வைதாரணி ஆறு வரும். கோதானம் செய்திருந்தால் அது வந்து படகோட்டிகள் அருகில் உன்னை வந்து நதிக்கு அந்த புறம் போகிறதுக்கு உதவும். கோதானம் செய்யாதவர்கள் அந்த ஆற்றிலேயே நெடுங்காலம் மூழ்கி தவிக்க வேண்டும். எனவே பாரதத்தில் பிறந்து வாழும் ஒவ்வொரு ஜீவனும் வைதரணி கோதானம் செய்யணும், அல்லது அவன் மரித்த பிறகு அவனுடைய புத்திரனாவது செய்யணும். அடுத்து நமனுக்கு இளையோனான விசித்திர நகரை அடைந்து ஊனசானி என்ற மாசிக பிண்டத்தையும் உண்டு. பிறகு அவ்விடம் விட்டு படுக்கையில் படுகையில் ஏழாம் மாத பிண்டத்தை உண்ணும் போது பிசாசுகள் தோன்றி நம்பினவரை கெடுத்த ஜீவன் அந்த அன்னத்தை உண்ண தகுதியற்றவன் என்று கூறி அந்த அன்னத்தையும் அந்த பிசாசுகள் பறித்து கொண்டு. ஈத்வத்துக்கும் இன்பம் பெறாத ஜீவன் தன் புத்திரனால் அவனுக்கு கொடுக்கப்படும் மாசிக பிண்டம் அவனுக்கு சேராமல் பை பிசாசுகள் சேரும் சாக்காடு நிச்சயம் என்று உணராமல் பிறர் பசி தீர அன்னதானம் செய்யாமல் வாழ்ந்த நான் படும் தொல்லைய நான் யார்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லி அழுது துயருறும். மானிட பிறவி அடைந்த ஜீவன் தான தர்ம பூஜை இவற்றை முதலிய புண்ணிய காரியங்களை சேர்க்க வேண்டும். அப்பிறவியில் செய்யப்படும் நல்வினை தீவினை பயன்களே அது அடையும். ஜீவனுக்கு உகுந்த பதானம் செய்திருப்பின் உதக கும்ப நீரை படகி தாக வீடாய் தீர்ந்து ஏழாம் மாதத்துல மீண்டும் அது வந்து பயணத்தை தொடரும். யமபுரிக்கான பாதையில் பாதி தூரம் கடந்து விட்டதால் அவனுக்குரிய பூ உலகில் மற்றவங்க வந்து அன்னதானம் செய்ய வேண்டும். பிறகு பக்குவ பதம் என்ற நகரில் எட்டாவது மாசிக பிண்டத்தையும், துத்தகம் என்ற ஊரில் ஒன்பதாவது மாத பிண்டத்தையும், நாத கிரந்தம் என்னும் நகரில் பத்தாம் மாசிக பிண்டத்தையும் உண்பாம். அபபதம் என்ற ஊரை அடைந்தனோ பதினோராம் நாள் மாத பிண்டத்தை உண்டு அடுத்து சீதாபரம் என்ற ஊரை அடைந்து சீதத்தால் வருந்தி பனிரெண்டாம் மாத வருஷாபதி பிண்டத்தையும் உண்டு அடுத்தது வைஸ்வத பட்டணம் சேரும். முன்பே ஊனாபதிக பிண்டத்தை உண்டு யமபுரியாகிய அப்பட்டணத்தை ஜீவன் அடையும். பனிரெண்டு சிரவணர்கள் அங்குதான் இருப்பார்கள். ஜீவன்கள் அந்த பனிரெண்டு சிரவணர்களை ஆராதித்தால் அவர்கள் ஜீவன் செய்த புண்ணியங்களால் மட்டுமே யமனுக்கு எடுத்துரைப்பர். எனவே அந்த பனிரெண்டு சிரவணர்களை ஆதரித்தால் ஆராதித்தால் மறுமையில் நன்மை பிறக்கும். இவ்வாறு ஜீவன் செல்லும் பாதையில் தான் நம்ம இப்போ எப்படி பரிதவிக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதாவது யமபுரியில வந்து யமதர்மர் தர்பார். அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஜீவன்கள் கர்ண சாரீரம் பெற்று வன்னி மரத்தை விட்டு யமகுங்கர்களோடு சித்திரகுப்தனோட பட்டணத்துக்கு வழியாக தான் யமகுபேரன் போவாங்க. யம பட்டணம் வந்து புண்ணியம் செய்தோருக்கு ரொம்ப அழகா தோணும். இறந்தவனை குறித்து செய்யும் இரும்பு, ஊன்றுகோல், உப்பு, பருத்தி, எள்ளுடன் பாத்திரம் முதலியவற்றை தானம் செய்தால் யமபுரியில் உள்ள யம பரிகாரர்கள் தனம் மகிழ்ந்து காலதாமதம் செய்யாமல் ஜீவன் வந்திருப்பதை யமதர்மனுக்கு தெரிவிப்பார்கள். எப்போதும் யமதர்மன் அருகே இருப்பவன் தர்மத்வஜன். புவியில் இறந்தவனை குறித்து கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள், பயிர் ஆகியவர் ஏழு வகை தானியங்களை பாத்திரங்களை வைத்து தானம் செய்தால் அவன் திருப்தி அடைந்து இந்த ஜீவன் நல்லவன், புண்ணியம் செய்த புனிதன் என்று விண்ணப்பம் செய்வான் சத்ய தர்மத்வஜன். பாவம் செய்தவனுக்கு யமனும் யம தூதர்களும் யாவரும் அஞ்சத்தக்க பயங்கர தோ ரூபத்தோடு தான் தோற்றமளிப்பார். அதை கண்டு பாவிகள் வந்து பயந்து நடுங்கி ஓலமிடுவான். புண்ணியம் செய்த ஜீவன் யமன் முன் தோன்றினால் அவன் புண்ணியம் செய்தவனாகியால் சூரிய மண்டலம் வழியாக பிரம்மலோகம் சேரத்தக்கவன். ஆகையால் அவனுக்கு யமன் தன் ஆசனத்திலிருந்து எழுந்து மரியாதை செய்வான். யமகிங்கர்களும் அணிவகுத்து நிற்ப. புண்ணியம் செய்தவன் யம தூதர்களால் துன்புறுத்தப்படாமல் யமன் முன் சென்று தேவனாக மாறி தேவலோகம் செல்வான். பாவம் செய்தவனை யமகிங்கர்கள் யமதர்மராஜா கட்டளைப்படி நரகத்தில் விழுந்து கிருமி புழு போன்ற ஜன்மத்தை அடைவான். அந்த ஜீவனும் மீதமாக புண்ணியம் செய்திருந்தால் முன்பு போல மானிட பிறவியை பெறும். அதான் இங்கு நம்ம அளிக்கப்படும் பிண்டங்கள் நம்முடைய முன்னோர்களை போய் சேர்ந்து அவர்கள் ஒவ்வொரு பாதையா கடந்து போறதுக்கு உதவும். அதனால நம்ம கூடுமான வரைக்கும் தான தர்மங்கள் செய்து நல்லொழுக்கத்தோடும் ஒழுக்கத்தோடும் நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு இந்த பாவங்களிலிருந்து நம்ம விடுதலை பெற முடியும். அடுத்தது வந்து நம்ம சித்திரகுப்தன் கணக்கும் அதனுடைய நரகங்களை பற்றி பார்க்கலாம். இந்த பதிவு இதோடு முடியுது. அடுத்த பதிவில் நம்ம சித்திரகுப்தன் கணக்கும் நரகங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.